Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னன்னா கொத்தவரை வச்சு, அதாவது cluster beans ன்னு சொல்லுவோம், அதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. ஓகே, அது எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன் வரும். அதில் ஆல்ங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணால் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம்.
அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய ரெசிபிக்காக நான் இவ்வளவு கொத்தவரை எடுத்திருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு இப்படி எடுத்திருக்கிறேன். இது வந்து பிஞ்சு பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம சமைக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாக வேகவும் செய்யும். இது வந்து சாதாரணமாக நம்ம வேக வைக்கும்போது கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்காகவே நிறைய பேர் அதை வாங்குறதுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கிறாங்க. இது வந்து குக்கரில் நம்ம இப்போ வைக்க போகிறோம். குக்கரில் வச்சா ஒரு விசிலே சீக்கிரமாக வெந்துடும். நிறைய வைட்டமின் உள்ளது இந்த கொத்தவரைன்னு சொல்கிறது. இதை வந்து சின்ன வெங்காயம் போட்டு வேக வச்சு அந்த தண்ணி எடுத்து சாப்பிடுவாங்க. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது அது. ஓகே பாருங்கள், அதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். நீங்கள் துவரம் பருப்பு கூட இதுக்கு பதிலாக எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இதை கட் பண்ணிடலாம். கொத்தவரை வந்து பொடி பொடியாக கட் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிடலாம். பாருங்கள், நான் கட் பண்ணும்போது இவ்வளவும் இருக்குது. கொஞ்சமாக தான் பண்ணுறேன். இப்போ என் மெம்பர்ஸ் நிறைய உள்ள வீடுனா நீங்கள் பாருங்கள், ஒரு கப்புக்கு 3/4 கப்பு தான் இருக்குது நான் கட் பண்ண போது. அதுக்காக நான் வந்து ஒரு 7-8 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதையும் கட் பண்ணணும். பாருங்கள், அதையும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டேன். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் இந்த கொத்தவரை சேர்த்துடலாம். அது கூட வந்து அந்த பருப்பையும் சேர்த்துடலாம். இது கூட வேணாலும் உங்களுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கலாம். ஆனால் நான் இப்போ சேர்க்கலை, நான் அது வதக்கி தான் சேர்க்க போகிறேன். பாருங்கள், இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வேகிறதுக்கு நிறைய தண்ணியே தேவைப்படாது குக்கரில் வைக்கிறதுனால. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம்.
கேஸ் ஆன் பண்ணி நம்ம அதை வேக வச்சிட வேண்டியதுதான். பாருங்கள், கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு விசில் வரட்டும். அந்த டைமில் நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து இந்த பெரிய ஸ்பூன், இந்த மாதிரி அளவு ஸ்பூன் வந்து திருவின தேங்காய் எடுக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் நிறைய போட்டிருக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் தேங்காய் வேணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம நேரமே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறோம் வேக வைக்கிறதுக்கு, அதனால் கொஞ்சமாக சேர்க்குறேன். இப்போ வந்து மிளகாய்த்தூள் சேர்க்கணும். கொஞ்சமாக சேர்த்தா போதும், அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும். இதுக்கு வந்து காரம் நிறைய தேவையில்லை. இப்போ அரை டீஸ்பூன் நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்த்துருக்கிறேன். காரம் உள்ள மிளகாய்த்தூள்லாம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் வேண்டாம், அதை விடையும் கம்மியாக சேர்த்தா போதும். சின்ன வெங்காயத்தை நம்ம வதக்கி தான் சேர்க்க போகிறோம். அதனால் இதில் வெங்காயம் நம்ம சேர்க்கலை. பாருங்கள், ஒரு 5-6 பல் பூண்டு இதில் சேர்த்துக்கோங்க. நான் கட் பண்ணி சேர்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து இது நல்லா அரைக்க போகிறது இல்லை, ஒரு சுற்றி சுற்றி எடுத்துருவோம். அப்போ வந்து இந்த வெங்காயம் இந்த பூண்டு வந்து அப்படி பீஸாக கிடக்கும். அதனால தான் பார்த்தீங்களா, இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு விசில் வந்துடுச்சு. ஒரு பேன் வச்சு பேன் சூடு பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது நல்ல வாசமாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த எண்ணெய் சேர்க்க விருப்பமோ நீங்கள் அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து பருப்பு. ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க, தீஞ்சு போகக்கூடாது. 2 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாமா சேர்த்து வறுத்தரலாம். இந்த உளுந்து பருப்பு வந்து கொஞ்சம் சிவந்து வரணும், அவ்வளோதான். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் அது கூட சேர்த்தே குக்கர்லேயே வச்சிடலாம். நான் அப்படியும் பண்ணியிருக்கிறேன், இப்படியும் பண்ணலாம்.
வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய கொத்தவரை சேர்த்துடலாம். பார்த்தீங்களா, நம்ம அதில் விட்டு வச்சுருந்த தண்ணி அதே மாதிரி இருக்குது, தண்ணியே ஆகலை. அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு விசில் வச்சு அந்த பருப்பு ஊற போட்டு நம்ம வச்சதுனால ஒரு விசிலே கரெக்டாக வந்திருக்கும் அந்த கடலை பருப்பு. துவரம் பருப்பு சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். கடலை பருப்புனா இனியும் கொஞ்சம் கூட டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். இது கூட நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தேங்காவை சேர்த்துடலாம். நல்லா கொர கொரப்பாக தான் இதுக்கு அரைச்செடுக்கணும். நீங்கள் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஃப்ளேம் மீடியத்துக்கும் லோக்கு இடையில வச்சுக்கோங்க. இது வந்து காரக்குழம்பு, வத்த குழம்பு, இந்த மாதிரி சாம்பார் எல்லாம் சமைக்கும்போது இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். சால்ட் வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சால்ட்டு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் சேர்க்குறேன், எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சாதத்தில் போட்டு பிணைஞ்சு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தா ரொம்ப நல்லது. எப்போவுமே இந்த கொத்தவரை வந்து நம்ம சாப்பாடில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது, அவ்வளோ வைட்டமின் அது. நீ கொஞ்சம் சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. காரம் சால்ட்டு, காரம்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ இந்த தேங்காவோட பச்சை வாசம் போகணும், அந்த தேங்காய் நல்லா வேகணும். ரொம்ப நேரம் போட்டு நீங்கள் சூடு பண்ண வேண்டாம். கரெக்டாக அந்த தேங்காவோட பச்சை வாசம் போகணும், நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஏன்னா அது சூடு பண்ணாமல் இருந்தாலும் சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதுதான்.
இப்போ நல்ல தேங்காவோட பச்சை வாசம் எல்லாம் போனதுக்கப்புறம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், பிளேட்டுக்கு மாற்றிட்டு சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, குழந்தைகள்லாம் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம காரம்லாம் ரொம்ப கம்மியாக தான் செஞ்சுருக்குறோம். காரம் இல்லை, ஆயில் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு மட்டும்தான் எடுத்துருக்குறோம். அதுதான் நான் சொன்னேன் ஹெல்த்தியான ரெசிபின்னு சொன்னேன். ஓகே, தேங்காய் இவ்வளவும் வேணும், போட்டால் தான் நல்லா இருக்கும். ஏன்னா கொத்தவரை ஆனதுனால தேங்காய் கொஞ்சம் போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் போடாமலும் பண்ணுவாங்க, ஆனால் தேங்காய் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி ட்ரையாக இருக்கணும். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.